மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் சுதா தீவிர வாக்கு சேகரிப்பு. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்பு. kumbakonam அருகே சுந்தர பெருமாள் கோவில் ஊராட்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். அப்போது ஒன்றிய திமுக செயலாளர் முத்துசெல்வன், ஊராட்சி மன்ற தலைவர் சேதுராமன், ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், பொருளாளர் இளங்கோவன் மற்றும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்த சுட்டெரிக்கும் வெயிலிலும் எங்களுக்கான ஒரு நல்ல வரவேற்பை வழங்கியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். ஆக இப்படி சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிய நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம், நாங்கள் நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது இதை செய்து காட்டுவோம் என்று சொல்லக்கூடிய ராகுல் காந்தி ஒரு பக்கம் என்று இன்றைக்கு இருவரும் ஒன்று சேர்ந்துதான் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் அவருடைய இருவருடைய முழு ஆதரவை பெற்றிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரி ஆர் சுதா அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களெல்லாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.